சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் காளிகோவில் காவலாளி ajithkumar பேராசிரியை நிகிதாவின் நகை மாயம் குறித்த புகாரில் தனிப்படை போலீசாரால் விசாரிக்கப்பட்ட போது இறந்தார். இது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு போலீசார் பிரபு, கண்ணன், சங்கரமணிகண்டன், ராஜா, ஆனந்த் ஆகிய 5 பேர் கைது செய்யப்பட்டு மதுரை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மாவட்ட எஸ்பியாக இருந்த ஆஷிஷ் ராவத் காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளார். மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரம், தனிப்படை வாகன டிரைவர் ராமச்சந்திரன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் அவரது குடும்பத்தினருக்கு நிதி உதவி வழங்கியும் அவரது சகோதரர் நவீன்குமாருக்கு வேலைவாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுத்தனர். இருந்தாலும் அந்த தாக்கம் மக்களிடத்தில் குறைந்தபாடில்லை. இந்த விவகாரம் தொடர்பான விசாரணையை சிபிஐக்கு மாற்றி முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் பிஎன்எஸ் சட்டப்பிரிவு 103 கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவக்கியுள்ளனர். இந்த சட்டத்தின்படி கொலை குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களுக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும். இந்த வழக்கின் விசாரணை அதிகாரியாக டிஎஸ்பி மோஹித்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் நாளை மதுரை வந்து நாளை முதல் விசாரணையை துவக்க உள்ளார். இதன் மூலம் சிபிஐ அதிகாரிகள் ajithkumarஐ எங்கெல்லாம் வைத்து காவல்துறை விசாரித்ததோ அங்கெல்லாம் தீவிரமாக ஆய்வு நடத்தவும் கிடைக்கும் தகவலை வைத்து குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே இந்த வழக்கில் திமுக நிர்வாகி 50 லட்சம் வரை பேரம் பேசியதாக தகவல் வெளியானது. இதனால் யாரையும் திமுகவால் காப்பாற்ற முடியாது என சொல்லப்படுகிறது. அதேபோல் நிகிதாவையும் விசாரணைக்கு உட்படுத்த சிபிஐ அதிரடியான முடிவில் இறங்கும் ஒவ்வொரு சம்பவத்தையும் திமுக மூடி மறைக்க பார்த்தாலும் இனி அது எடுபடாது. தமிழக காவல்துறையால் முடியாது என்பதை ஒப்புக்கொண்டு சிபிஐயிடம் ஸ்டாலின் கொடுக்க முன்வந்தாரா அல்லது தேர்தல் நேரம் வந்தது என்பதால் விஷயம் பெரிதாக கூடாது என்பதனாலும் சிபிஐயிடம் ஒப்படைத்ததா? கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 60 பேர் இறந்த நிலையிலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக அனுதாபியால் கற்பழிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட போது சிபிஐ விசாரணையை தடுக்க உச்ச நீதிமன்றம் வரை சென்ற நிலையில் அப்போது சிபிஐயிடம் கொடுக்காமல் வந்த அரசு இந்த வழக்கு எப்படி கொடுத்தது என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த நிகழ்வை கண்டித்து பல்வேறு அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பிலும் விழிப்புணர்வு மற்றும் நீதிக்கான போராட்டம் இன்று நடத்தியுள்ளது. திமுகவுக்கு இது சிக்கல் மேல் சிக்கலாகவே அமைந்துள்ளது.